நண்பர்களே, விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. விருச்சிக ராசிக்கு குரு பகவான் ரெண்டு மற்றும் ஐந்தாம் தனஸ்தானா தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, ஐந்தாம் அதிபதியான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இவர் ஏழாம் வீட்டில் போய் குரு பலம் பெற்று சஞ்சரிக்க இருப்பது கேந்திர திரிகோண உறவை ஏற்படுத்துவார். இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இனிமேல் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு குரு பகவான் சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்தில் ஒரு வருட காலத்திற்கு சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் வரை ஆறாம் இடத்தில் இருந்த குருவான் உங்கள் தொழிலிலே வளர்ச்சியின்மை, வேலையிலே முன்னேற்றம் இல்லாத நிலைமை, தலைக்கு மேல கடன் போன்ற அனுகூலமற்ற பலன்களை தந்திருப்பார். மேலும் கடன் வாங்கும் நிலையை ஏற்படுத்தியிருப்பார். எதிரிகளின் கை ஓங்கி இருந்திருக்கும் இந்த காலகட்டத்திலே. இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம்தான். ஏனென்றால் விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தையும் ஜென்ம ராசியான விருச்சிகத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். பொது பலன். குரு பகவான் கோச்சாரத்தில் ஏழில் சஞ்சரிக்க இருப்பதால் இந்த ஒரு வருட காலத்தில் யோகமான பலன்களை விருச்சிக ராசினியர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். குரு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க போவதால் இதனால் வரை இருந்த திருமண தாமதம் சந்தித்த விருச்சிக ராசினியர்கள் சமயம் திருமணம் நடைபெறும். அவர்களுக்கு உங்களின் பொருளாதார நிலை உயரும். தொழிலிலே வெற்றியை குவிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் தொழில் விரிவாக்கம் அமையப்பெறும். பணியிடத்திலே உத்தியோக உயர்வு மற்றும் பாராட்டும் கிட்டும். கணவன் மனைவி உறவு மிகவும் அற்புதமாக இருக்கும். புதிய வேலை தேடுவதற்கு தக்க வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சியையும் வெற்றியும் எதிர்பார்க்கலாம். ஏழுல குரு இருக்கிறதால தைரியமும் கடின உழைப்பும் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடும். உங்கள் தொழிலை நீங்கள் இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்தலாம். குரு உங்கள் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உடன் பிறந்தவர்களுடான மற்றும் உங்கள் வாழ்க்கை துணைவருடன் உள்ள பிணைப்பு வலுவடையும். உங்கள் நிதி நிலைமை மேன்மை அடையும். பண வரவு சரளமாக இருக்கும். தொழில் மூலம் அபரிதமான லாபம் ஏற்படும். தெய்வ வழிபாடுகளிலே ஈடுபடுவீர்கள். புதிய சொத்துக்களை வாங்கும் காலம் இது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். சிலருக்கு அரசு விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். சிலருக்கு புதிய வீட்டுக்கு குடிபெயரும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் விலகி சுமூகமான பாக பிரிவினை உண்டாகும். பழைய சொத்துக்களை வாங்கி நல்ல விலைக்கு விற்பனையாகும். இதனால் வங்கி கடன்களை திருப்பி செலுத்துவீர்கள். சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். வேலை காரணமாக வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல நேரிடும். திருமண காரியங்கள் கைகூடும். வேலை தளத்திலே அதிகாரிகள் பாராட்டை பெறுவார்கள். குரு பார்வை பதினொன்றாம் இடம் மற்றும் ஜென்ம ராசி மற்றும் மூன்றாம் இடம். இந்த குரு பெயர்ச்சி மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நடக்கும். குரு எந்த இடத்தை கோச்சாரத்தில் பார்வையிடுகிறாரோ அந்த இடம் பலமும் விருத்தியும் அடைகிறது. குரு பார்வை சர்வ தோஷ நிவர்த்தியாகும். குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய பார்வைகள் உள்ளன. தான் இருக்கும் இடத்திலிருந்து குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்வையிடுவார். ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் சிறப்பு பார்வைகளாகும். இந்த பெயர்ச்சி காலத்திலே குரு விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் ஜென்ம ராசியான விருச்சிகத்தையும் மற்றும் மூணாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். குரு பகவான் பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்ப்பதால் பத பறிபோன பதவி மீண்டும் கிடைக்கும். இழந்த பொருள் மீண்டும் வந்து சேரும். புதிய பொருள் வந்து சேரும். உடல் நலத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குரு பகவான் லாபஸ்தானமான பதினாறாம் இடத்தை பார்வையிடுவதால் பண வரவு சரளமாக இருக்கும். தொழிலிலே நல்ல வளர்ச்சி காண்பீர்கள். பணியிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுநாள் வரை தாமதப்பட்ட உத்தியோக மற்றும் ஊதிய உயர்வு இந்த ஒரு வருட காலத்துக்குள் குரு ஏழுல இருக்கிற காலத்தில் கிடைக்கும். சமூகத்தில் உயர்ந்தவரின் நட்பு கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக உயரும். உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு, அதிர்ஷ்டம் உள்ளிட்ட பல சுப பலன்களை எதிர்பார்க்கலாம். பங்கு சந்தை, ஸ்பெகுலேஷன் போன்றவற்றை திடீர் அதீத லாபம் கிடைக்கும். லாபங்கள் நிறைந்த ஆண்டாக அமையும் இந்த ஆண்டு. வருடம் முழுவதும் வருமானம் நிறைந்த ஆண்டாக அமையும். செய்யும் தொழிலிலே லாபத்தை தரும். மாணவர்களுக்கு கல்வியிலே மேன்மை உண்டாகும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். சனி சிக்கல்களை உருவாக்கினாலும் நாளில் இருக்கிற சனி அர்த்தாஷ்டம சனி, குருவினால் பாதிப்புகள் குறையும். அதெல்லாம் பொன்னாகும் காலமாக விருச்சிக ராசிகளுக்கு இந்த காலகட்டம் இன்னும் ஒரு காலத்திற்கு அமைய போகிறது. குரு ஜென்ம ராசியை பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில மதிப்பும் பேரும் புகழும் கிடைக்கும். சமூகத்திலே மதிப்பு மரியாதை உயரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்திலே குதூகலமும் மகிழ்ச்சியும் காணப்படும். குரு பகவான் சமசப்தம பார்வையாக ராசியை பார்ப்பதால் பெரும் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி ஏற்படும். வெளிநாட்டு பயணம், புதிய தொழில் தொடங்கும், புதிய வேலை தேடுதல், வரன் பார்த்தல் போன்ற அனுகூலமான பலன்களை ஏற்படும். மூன்றாம் இடத்தை தைரிய வீரியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் சகோதர சகோதரிகள் இருந்த பிரச்சனைகள் தீரும். சந்தோஷங்களும் ஆதரவுகளும் கொடுப்பார்கள் அவர்கள். எதிரிகள் தொல்லை விலகும். தைரியமாக நல்ல விஷயங்களை செய்வீர்கள். மனோதைரியம் மிகுந்து காணப்படும். குரு அஸ்தங்கம் மே மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதாவது ஒரு மாத காலத்திற்கு குரு அஸ்தங்க நிலையிலே கம்ப்யூஷன், அதாவது சூரியன் நெருங்கிய பாகையில டிகிரியில இருப்பாரு. கம்ப்யூஷன் என்று சொல்வோம். நீங்கள் எதனையும் செய்ய முடியும் அதீத கர்வத்துடன் இருக்கக்கூடாது. அளவுக்கு மீறி வாக்குறுதிகளை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஞாபக மறதி அதிகமாக, உடல் வலி, வாயு தொல்லைகளால் அவதிப்படுவீர்கள். இந்த போன்ற தீய பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குரு பிரதி செய்து கொள்ள வேண்டும். குரு வக்ரம் பின்னோக்கி நகருதல். குருவின் வக்ரகதியின் போது அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை குரு பகவான் ஆறில் சஞ்சரிப்பதால் உங்கள் தொழில் வக்கரகதியாக உங்கள் தொழில் வளர்ச்சி பாதி, பணியில் இருப்பவர்கள் பதவி உயர்வு தாமதப்படும். அனுகூலமான இடமாற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீக விஷயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கூட்டு தொழிலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிரிகளின் கை ஓங்கி காணப்படும். வழக்குகளிலே இழிவு நிலை காணப்படும். குரு வக்ரம் பெற்றால் பணம் கொடுக்கல் வாங்கல் நிலை பிரச்சனை, பாக்கிய தடை, பெண் என்றால் கர்ப்பப்பை பிரச்சனை ஆகியவை உண்டாகிறது. குரு வக்ர நிலையில் இருக்கும்போது பாதிப்பை சந்திப்பவர்கள் வியாழக்கிழமைகளிலே மஞ்சள் நிற ஆடை அணிந்து குரு பகவானை வணங்க வேண்டும். மாணவர்கள் கல்வியிலே நல்ல முன்னேற்றமான நிலை, அதி தீவிரத்தை நீங்கள் படிப்பு காண்பிக்கும் நிலை, மாணவர்கள் ஒரு விருப்பமான பல்கலைக்கழகங்களிலே சேர்ந்து பட்டம் பெறுவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். மேலும் வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்கள் நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். மாணவர்கள் தங்கள் சக மாணவர்களை நன்கு தேர்ந்தெடுத்து பழக வேண்டும். இல்லை என்றால் தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபட நேரிடும். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு இருந்தால் நீங்கள் தேர்ந்தெடுத்த துறையிலே வெற்றியை காணலாம். இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வரும். மாணவர்களுக்கு கல்வியிலே மேன்மை உண்டாகும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். தொழில் மற்றும் உத்தியோகம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு தற்சமயம் குரு ஏழில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழிலில் பணியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குரு பகவான் லாபஸ்தானத்தையும் ஜன்ம ராசியும் பார்ப்பதால் தொழிலாளருக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். வருமானம் உயரும். குரு பகவான் தைரிய வீரியஸ்தானமான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் விரய செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவார்கள். ஸ்பெகுலேஷன் துறைகளிலே பங்கு சந்தை மூலம் உபரி வருமானம் உண்டாகும். இப்போது வசிக்கும் வீட்டை புதுப்பிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை பரிசீலித்து உங்களுக்கு சாதகமான முடிவு எடுப்பார்கள். பதினொன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். பணியில் உள்ளவர்கள் அலுவலகத்தில் ஏற்பட்ட கெடுபிடிகள் குறையும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நன்மையான பலன்கள் கிடைக்கும். வியாபார கூட்டாளிகள் உங்களிடம் நட்பாக பழகுவார்கள். புதிய சந்தைகளை நாடி சென்று வியாபாரத்தை பெருக்குவீர்கள். தொழில் செய்வதற்கு பணம் சம்பாதிப்பதற்கு சிறந்த நேரம். புதிய முயற்சிகளை முதலீடு செய்யக்கூடிய காலம் இது. உத்தியோகத்தில் இருப்பவங்க மூலம் நிதிநிலை மேம்படும். தொழில் மூலம் லாபம் நிறைந்த லாபம் ஏற்படும். அரசியல் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தற்சமயம் நாளில் உள்ள ஆட்சி பெற்ற சனியால் சசயோகத்தை தருவார். இதனால் புகழ், பொருள் சேர்க்கை, நல்ல மனைவி, உயர்கல்வி, நல்ல ஆண் குழந்தை, ஆன்மீக ஈடுபாடு ஆகிய யோகமான பலன்கள் ஏற்படும். இது அரசியலில் இருப்பவர்களுக்கு உங்கள் செயல் பேச்சில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் எடுப்பது சற்று கடினம். அர்த்தாஷ்டம சனி நடைபெறுவதால் உங்கள் அரசியல் எதிரிகளும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனிக்கிழமைகளிலே சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடலாம். காக்கைக்கு எள் கலந்த நல்லெண்ணெய் சாதம் வைக்கலாம். கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு விருச்சிக ராசினியர்களுக்கு சனி நாலில் ஆட்சி பெற்று காணப்படுவதும், பதினொன்றில் கேது இருப்பதும், பதினொன்றில் இருந்து கேதுவை குரு பார்ப்பதும் கேல யோகத்தை, கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும். ஆனால் பல கோடிக்கணக்கான செல்வம் சேர்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. அதாவது புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் உங்கள் திறமைட்டு வெளிப்படும். புகழ், பெயர், புகழ், செல்வாக்கு உயரும். கலைத்துறையிலே எண்ணங்கள் ஈடுபட்டவர்களுக்கு எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். அனைத்து செயல்களையும் நேர்த்தியுடன் முடிப்பீர்கள். உங்கள் படைப்புகளை உருவாக்குவதிலே முனைப்புடன் ஈடுபடுவீர்கள். புதிய ஒப்பந்தங்களிலே கையெழுத்து விடுவீர்கள். நல்ல வருமானம் ஏற்படும். உங்களுடைய பெயர் புகழ் நன்கு பரவும். விருச்சிக ராசிக்கு கிரக நிலைகள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னும் ஓராண்டு காலத்துக்கு கோச்சாரம் மிகவும் நன்றாக இருக்கிறது. ஏழுல குரு, அஞ்சுல ராகு, பதினொன்னுல கேது, நாலுல சனி, அர்த்தாஷ்டம சனி, சசயோகம் மற்றும் ஜலதி யோகம். கோச்சாரத்தில் ராகு வந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பது ஒரு எதிர்பாராத தன பண வரவு வரும், நல்ல வருமானம் வரும். முன்னறிவு காட்டும் இடம் என்பதால் நல்ல முடிவுகளை எடுக்க முடியாத நிலை ஏற்படும். வம்பு வழக்குகள் வரும். கணவன் மனைவி உறவுகள் நல்ல விதமாக இருக்காது. சனிக்கிழமையிலே நவகிரகம் உள்ள ராகு பகவானத்துக்கு நெய் தீபம் அல்லது அர்ச்சனை செய்து வழிபட மேன்மையான பலன்கள் ஏற்படும். குரு ஏழில் இருப்பதால், கோச்சாரத்தில் இருப்பதால் இன்ப வாழ்வு, தெளிந்த அறிவு, இனிமையான பேச்சு, தாராளமான பண வரவு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி, கணவன் மனைவி அந்யோன்யமாக உண்டாகும். சனி நாளில் இருக்கும்போது நாலாம் சனி நாளில் ஆட்சி செய்வது ஜலதி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. நான்காவது ஆட்சி ஸ்தானத்திலே பலம் பெற்றிருந்து இருந்தால் ஆடை ஆபரண அலங்கார பிரியர்களாக இருப்பார்கள். வாகன சுகம் ஏற்படும். உறவினர்கள் ஆதரவு, தாய் நலம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அரசர்களால் மதிக்கப்படுகிறவர்களாக இருப்பார்கள். தர்ம காரியங்களில் ஈடுபட்டு நல்ல பெயரை அடைவார்கள். ஆயினும் அர்த்தாஷ்டம சனி நடைபெறுவதால் வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சனிக்கிழமைகளிலே சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வழிபடலாம். பதினொன்னுல கேது இருக்கிறதால வந்து தொழிலில் வருமானம் ஏற்படும். திடீர் பண வரவு இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். உங்களின் குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாகும். வீட்டில் சந்தோஷம் நிகழும். விருச்சிக ராசிக்கு குரு பகவான் ஏழுல சஞ்சரிப்பதால் ஏற்படும் நன்மை மற்றும் தீமைகள். திருமண தாமதத்தை சந்தித்த விருச்சிக ராசினியர்கள் தற்சமயம் திருமணம் நடக்கும். குரு ஏழுல இருக்கிறதாலையும் உங்கள் பொருளாதார நிலை உயரும். தொழிலில் வெற்றியை குறிப்பீர்கள். குரு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் புதிய வாய்ப்புகள், தொழில் விரிவாக்கம் நடைபெறும். பணியிடத்திலே உத்தியோக உயர்வு மற்றும் பாராட்டு. கணவன் மனைவி உணவு மிகவும் அற்புதமாக இருக்கும். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்கும் காலம் இது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கம் விலகும். சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு. வேலை காரணமாக வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல நேரும். குரு பகவான் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் பறிபோன பதவி மீண்டு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே மேன்மை உண்டாகும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். பரிகாரம்: விருச்சிக ராசினியர்களுக்கு சனி நாளில் சஞ்சரிக்க இருப்பதால் சனி என்பதால் சனிக்கிழமையில் உள்ள வீடு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனி பகவான் எல் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்கள் ஏற்படும். ராகு பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிக்க இருப்பதால் சனிக்கிழமைகளில் உங்க வீடு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர மேன்மையான பலன்கள் உண்டாகும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்தால் தயவு செய்து என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்தால் மறவாமல் இந்த யூடியூப் சேனலை உங்கள் நண்பர்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க. இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. வணக்கம்.